ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur. இது சிவன் சம்பா. நம்ம இந்திக்கார நடவு நட்டாங்க. நாற்றுலாம் ரொம்ப கம்மியாக தான் வச்சாங்க. ரெண்டுலேருந்து மூணு அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. கேப் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதுலேருந்து இப்போ ஒரு ஒன்பதுலேருந்து பத்து அங்குலம் பத்து அங்குலத்துக்கு இருக்கும், ஒன்பது அங்குலத்துக்கு இருக்கும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா. ரெண்டு பக்கமும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா இடத்துலையுமே. இது வந்து நடவு நட்டு அஞ்சு நாள் ஆகுது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி, ஜிங்க் சல்பேட், யூரியா எல்லாமே போட்டாங்க. நம்ம வந்து அப்படியே வடி போட்டிருந்தோம், தண்ணி காயட்டும்னு சொல்லிட்டு இருக்க விட்டுருந்தோம். இப்போ திருப்பியும் வந்து மழை பெஞ்சு நேற்று, அதனால் வந்து ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு. ஒரு நாலு அங்குலத்துக்கு தண்ணி இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தோம். இப்போது இந்த துண்டு மட்டும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதால இந்த தண்ணி எடுத்து விட்ருக்கோம் கீழே போகிறதுக்கு. ஸோ இது வந்து கீழே போயின்னு இருக்குது. இதை கொஞ்சம் வடி போடணும். இது வடி போட்டால் தான் திருப்பி பச்சை கட்டி கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக இருந்துனே இருக்குது கண்டினியூஸாக நடுவு நட்டுலேருந்து. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருக்கு. திருப்பியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த காவை மாதிரி பிடிச்சி விடணும் ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும். அப்போ தான் அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிடும். கீழ் துண்டுக்கு பாயத்துக்கு இந்த தண்ணி எடுத்து விட்டாவே கீழ் துண்டு பாஞ்சிரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆகிடுச்சு, அதாவது ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு பச்சை கட்டுற மாதிரி தெரியுது. நம்ம ஆக்சுவலாக வந்து பொன்னியன்ற அந்த தயிர் காப்பர் கரைசல் வந்து ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம். பட் பார்த்திங்கன்னா அது கரெக்டான தண்ணி பாசும்போது விட்டால் தான் கரெக்டாக ஈவனாக பாயும்.
இது பார்த்திங்கன்னா பொன்னியம் காப்பர் அந்த மெத்தட் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் நம்ம முன்னாடியே வந்து ஒன் வீக் முன்னாடியே வந்து நியர்பை ஒரு எயிட் டேஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு கால் லிட்ரு என்ன சொல்கிறது, ஒரு அரை லிட்ரு த பால் வாங்கி நம்ம தயிர் காய்ச்சி ஸோ அதில் வந்து நம்ம காப்பர் யூஸ் பண்ணி ஒன் வீக் பொறுத்து நம்ம எடுத்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து நம்ம விடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும். இப்போ ஈவனாக ஈவனாக எல்லாத்துக்குமே ரீச் ஆகணும்னா ஸோ ஈவனாக ரீச் ஆகணும். அப்படி ரீச் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் இப்போ ஈவனாக கொடுக்க முடியாது.
அன்ஈவனாக இருக்குது, தண்ணி வந்து அன்ஈவனாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம எல்லா இடத்துலையும் போய்ட்டு தெளிக்கவோ கொள்ளவோ அது வந்து பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த டைம் தண்ணி பாசும்போது தான் இதை கொடுக்க முடியும். தண்ணி ஃபுல்லாக ஒரு சைடு வந்து வரப்பில் கட்டிட்டு இதில் ஊற்றி விட்டுறணும். ஊற்றிட்டு அதை வந்து ஃபுல்லாக வரப்பு வழிகிற அளவுக்கு தண்ணி இந்த வாலில் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா மேல் துண்டுக்கு பாஞ்சிரும். ஸோ அதேமாரி திருப்பியும் வந்து அதே சேம் ப்ராசஸ் அங்கே மடை கட்டிட்டு திருப்பியும் இதில் ஃபுல்லாக நீங்கள் சென்டரில் ஊற்றி விட்டு தண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கீழ் துண்டு எடுத்து விட்டிங்கன்னா கீழ் துண்டு பாஞ்சிரும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஈஸியாக பாசத்துக்கான வழி. அப்படி தான் நார்மலாக ஓஸ் போட்டு பாசும்போது நம்ம வந்து கேனில் வந்து ஊற்றி ட்ராப் சிஸ்டமாக கொடுக்கலாம். பட் அந்த அளவுக்கு வந்து அது கரெக்டாக ரீச் ஆகுமான்னு தெரியாது. இருந்தாலும் வந்து அது என்னன்னா ரெண்டு இடத்துல கொடுக்கணும். இந்த ஒரு மடலையும் இங்கேயும் கொடுக்கணும். ஸோ அதேமாதிரி அந்த லாஸ்ட்டில் ஒரு வரப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வரப்பில் வச்சு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா ஸோ ஈவனாக எல்லா இடத்துக்கும் பாசும். ஸோ அதை வந்து நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. பட் நம்ம ஸ்ப்ரேலாம் பண்ணின்னு இருக்க வேண்டிய வேலை கிடையாது. என்னென்னா ஆக்சுவலாக வந்து எப்படின்னா, ஒரு இப்போ பள்ளமாக இருக்குது, இந்த இடத்துல தண்ணி தேக்கி வச்சுட்டு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மடை எடுத்து விட்டிங்கன்னா ஸோ இதன் வழியாக தண்ணி போயினே இருக்கும். ஸோ அப்போ ஈவனாக எல்லா இடத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அந்த ப்ராசஸ் கரெக்டாக பண்ணால் தான் எல்லாமே பச்சை கட்டி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது தாப் தயிர் காப்பர் கரைசல்ன்றது ஒரு விதமான urea, so one of urea. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்ரு தயிர் போதும்னு சொல்கிறாங்க. ரெண்டு லிட்ரு பாலில் நீங்கள் காசுனீங்கன்னா தயிர் வந்து ரெண்டு லிட்ரு இருந்தால் போதும். இது வந்து நைட்ரஜன் சத்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் பயிருடைய ஃபஸ்ட்டு பேசிக் வளர்ச்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம மீன் பண்ணுறோம் இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து இது நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் நான் த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ணின்னு வரேன், நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது நம்ம புண்ணாக்கரைசல் நம்ம கொடுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் நம்ம ஒன்று ஒன்றா எதா எதெல்லாம் முடியுமோ ஸோ இந்த மாதிரி மெத்தடில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவும் குறையும், ஆள் கூலி வந்து மிச்சமாகும். மெயினாக அந்த செலவு குறையுன்றது ஆள் கூலி வந்து மிச்சமாகும், மருந்து போடுறதுல ஆள் கூலி வந்து மிச்சமாகும். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா ஸோ கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் இருக்காது. ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணணும், லேண்டுக்கு எப்படி கொடுத்தா எப்படி ரீச் ஆகும் அப்படின்ற அந்த மெத்தடை வந்து கரெக்டாக கொஞ்சம் நீங்கள் அப்சர்வ் பண்ணி உங்கள் லேண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபெர்டிலைசர் கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நான் நிறைய தடவை கொடுக்கலாம். அதாவது ஒரு தடவை இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் யூ நம்ம மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதையே வந்து ஒரு ரெண்டு வாட்டி கொடுக்குறத நாலு வாட்டியாக பிரித்து கொடுக்கும்போது பயிருக்கு வந்து இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து பயிருடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் இடத்துல நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.